இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழூடாக. இன்றைய நாளில் நாங்கள் பேசுபொருளாக எடுத்துக்கொண்ட விடயம், ஒவ்வொருத்தரும் தங்கள் தங்கள் பொறுப்புணர்ந்து தாங்கள் தாங்கள் செய்கின்ற செயற்பாடுகளிலே சரியாக நடந்து கொண்டாலே சமூகம் தானாக திருந்திவிடும். நாங்கள் மற்றவர்களை திருத்த முற்படுவதனால் தான் இந்த சமூகத்திலே பல மாற்றங்கள். அதாவது நாம் எங்களுடைய குறைகளையும் எங்களுடைய நிறைகளையும் பற்றி சிந்திக்காமல் இன்னொருவரை பற்றி குறை கூறுவது அல்லது இன்னொருவருடைய விடயத்திலே தலையிடுவது என்கின்ற விடயங்கள் தான் இந்த சமூகத்திலே பாரிய அளவிலே வந்து மாற்றங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கான காரணமாக இருக்கிறது. எல்லோருமே வந்து தாங்கள் மட்டும் குற்றவாளிகளாகவும் மற்றவர்கள் வந்து குற்றவாளிகளாகவும் பார்க்கப்படுகின்ற மனநிலை இருந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் எந்த ஒரு விடயத்தை செய்தாலும் அல்லது எங்களுக்கு பிடித்தமானவர்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் பிறர் அல்லது எங்களை தவிர்ந்த மற்றவர்கள் அதை செய்கின்ற பொழுது நாங்கள் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மையில் இல்லை. அவர்கள் செய்வது எல்லாம் தவறு என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. இன்று பல இடங்களிலே ஒரு குடும்ப தலைவன் வந்து தன்னுடைய கடமையை தவறுகின்ற பொழுது அல்லது தன்னுடைய பொறுப்பை அவன் தவறுகின்ற பொழுது அந்த குடும்பம் அதல பாதாளத்திலே விழுகின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஒரு குடியானவனிலே குடி தலைவன் என்பவன் குடியிலே மூழ்கின்ற பொழுது, மதுவுக்கு அடிமையாகின்ற பொழுது, போதைப் பொருளுக்கு அடிமையாகின்ற பொழுது, புகைத்தலுக்கு அடிமையாகின்ற பொழுது அந்த குடும்பத்து தலைவனுடைய வருமானம் என்பது அவனுடைய செலவுக்கே அதிகமாக செலவழித்து போய்விடும். ஒரு குறிப்பிட்ட மிகுதியை தான் அவன் குடும்ப தலைவியிடம் கொடுக்கின்ற பொழுது அதை வைத்து அந்த குடும்பத்தை நடாத்த முடியாத ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது அந்த வீட்டிலே வந்து சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் உருவாகிறது. இதனால் பிள்ளைகளுடைய கல்வி என்பது கேள்விக்குறியாக அமைகிறது. அதனால் பிள்ளைகள் சிறு வயதிலே வந்து தந்தை சரியில்லை, அப்பா இப்படி செய்கிறார், எங்களுடைய கௌரவம் என்ன ஆகிறது என்கிற ஒரு அஞ்சி நடக்கின்ற தன்மையும், சமூகத்துக்கு அவர்கள் ஒஞ்சி நடக்கின்ற ஒரு செயல்பாடும், பாடசாலைக்கு செல்கின்ற பொழுது அவர்களுக்கு மன விரக்தி ஏற்படும். ஏனென்றால் மற்ற மாணவர்கள் எல்லாம் நேர்த்தியாக வருகின்ற பொழுது எங்களால் சரியான உடுப்புடவை அணிந்து அல்லது சப்பாத்து போட்டு நாங்கள் காலை உணவுகளை கொண்டு நாங்கள் நேர்த்தியாக போக முடியவில்லை என்கின்ற அந்த கவலை அவர்களுக்குள் வாட்டி வதைக்கும். ஏனென்றால் அவர்களுடைய வாழ்வியல் அவ்வாறு இருக்கும். தினம் தினம் வீட்டிலே வந்து அப்பா குடித்து விட்டு சண்டை, அம்மா காசு கட்டு பிரச்சனை. ஆகவே இதனால் அந்த குடும்பத் தலைவனுடைய பொறுப்பு என்பது இங்கே கேள்விக்குறியாகின்ற பொழுது அந்த குடும்பமே சீரழியக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அவை நாங்கள் அதை கவனத்தில் எடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதே போன்று குடும்ப தலைவியினுடைய பொறுப்பு ஒரு பிள்ளையினுடைய கல்வியில் வளர்ச்சியும் மட்டுமல்ல, ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சியிலும் ஒரு குடும்ப தலைவிக்கான பொறுப்பு இருக்கிறது. என்னால் சமூகத்துக்கு இந்த பிள்ளைகளை வந்து வெளிக்கொண்டு வர போன்றவர்கள் தாயானவர்கள் தான் கூடுதலாக பிள்ளைகளுடன் மெனக்கெடுவதற்கான நேரம் இருக்கிறது. தந்தையர் உழைப்புக்கு சென்றால். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே பலரும் வந்து தாய்மாரும் வேலைக்கு செல்வதனால் பிள்ளைகளுடைய பொறுப்பு என்பது சரியாக பேணப்படாத ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஆனால் இரண்டு பேரும் உழைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருப்பதனால் நாங்கள் இப்பொழுது பொறுப்புகளை எப்படி எடுக்க வேண்டியிருக்கிறது என்றால், ஒரு குடும்ப தலைவன் மற்றும் தலைவி இருவருமே சேர்ந்து கவனிக்க வேண்டிய பொறுப்பு இன்று குடும்பத்துக்கு இருக்கிறது. அதை இரண்டு பேரும் நிராகரிக்கின்ற பொழுது, தந்தை அதில் அசண்டீனமாக இருக்கின்ற பொழுது அந்த குடும்பமே வந்து பிள்ளைகள் சரியான நேர்பாதையில் செல்லாமல் அவர்கள் திருடவோ அல்லது கொலை செய்யவோ அல்லது வெவ்வேறான தீய விளைவுகளில் இறங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றது. அதனால் நாங்கள் அதிலே வந்து கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டியவர்களாக இருக்கும். பலரும் நினைக்கிறார்கள் வாழ்ந்து விட்டால் சரி, ஆடம்பரமாக நாங்கள் வாழ்ந்தால் சரி என்று இரண்டு பேருமே ஒருதருக்கு ஒருத்தர் சளைக்காமல் தொழிலுக்கு செல்வார்கள். என்னால் நான் உழைத்தால் தான் எனக்கு நன்று, அவர் உழைத்தால் எனக்கு தரமாட்டார் காசு என்கிற நிலைப்பாடு இன்று வந்துவிட்டது, போட்டி மனப்பான்மை. அதனால் குடும்பத்திலே குடும்ப தலைவர்கள் உழைக்க போனதனால் பிள்ளைகள் வந்து சரியான வளர்ப்பு இல்லாமல் வீடுகளில் இருக்கின்ற உறவுகளூடாக அப்பம்மாவோ அம்மம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ இவர்களூடாக வளர்க்கின்ற பொழுது அவர்களுடைய அந்த வளர்ப்பு முறைகளிலே வந்து பெற்றோர் கவனிக்காமல் பிள்ளைகளை விடுகின்ற பொழுது அவர்களும் பேரன் பேத்தியும் எவ்வளவு நாளைக்கு அவற்றை திருத்த முடியும் இல்லை. அதனால் அவர்கள் சொன்னால் இந்த பிள்ளைகள் கேட்கிற தருவாயும் இல்லை. அதனால் குழப்பங்கள் உருவாகும். சில இடங்கள் அப்பா அம்மா சரியாக வளர்க்காவிட்டாலும் பேரன் பேத்தியிடம் பிள்ளைகள் நன்றாக வளர்பவர்களும் இருக்கிறார்கள். அது இன்னொரு புறம் இருக்கட்டும். ஆனால் பொதுவாக இன்றைய காலகட்டத்திலே வந்து பொறுப்புகள் தட்டி கழிக்கப்படுகின்ற பொழுதுதான் இந்த சமூகத்திலே பாரிய பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக பிள்ளைகள் என்றால் அவர்களுக்கு என்ன, இப்பொழுது படிப்பதுதான் வேலை. படிக்கின்ற பொழுது நேர்த்தியாக பிள்ளைகள், அப்பா அம்மா உங்களுக்கு தனியார் வகுப்புகளுக்கு காசு கட்டுகிறார்கள், நீங்கள் படிக்க போகிறீர்கள். அப்போ பிள்ளைகள் தங்களுடைய படிப்பை உணர்ந்து படிப்புகளுக்கான அந்த பெருமதியை உணர்ந்து படிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வயது பிரிவினருக்கான பொறுப்புகள் இருக்கிறது. சமூகத்தில் இருக்கின்ற ஒரு ஆசிரியருக்கு என்ன பொறுப்பு இருக்கின்றால், இந்த சமூகத்திலே இருக்கின்ற பிள்ளைகள், படிக்க வருகின்ற பிள்ளைகளுக்கு சரியான பாட கற்பித்தலை சரியான நேரத்தில் சரியான அமைவிலே படிப்பிக்க வேண்டும். அதாவது அந்த பாடத்திட்டம், இந்த பாடத்திட்டம் இந்த நேரத்துக்குள் முடிக்க வேண்டும் என்றால் அந்த நேரத்துக்குள் முடித்து அவர்களுக்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டும். இப்பொழுது மாணவன் பின்தங்கி இருக்கிறான், அவன் ஏழ்மைப்பட்டவன், அவனுக்கு படிக்க இயலவில்லை, அவனுக்கு படிக்க விருப்பமாக இருந்தாலும் அவனால் கிரகித்துக் கொள்ள முடியவில்லை என்கிற சந்தர்ப்பத்தில் ஒரு ஆசிரியர் கெட்டிக்காரர்களை மட்டுமே வைத்துக் கொண்டு சாதனை படைக்காமல் இந்த பின்தங்கி இருக்கின்ற மாணவர்கள் அவர்களை ஒரு முன்னுக்கு கொண்டு வருவதன் ஒரு ஆசிரியருடைய பெரும் பங்காகவும் இருக்கும். இது ஆசிரியர்களுக்கான பொறுப்பு. இப்படி சமூகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு விடயங்களுக்கும் ஒவ்வொரு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரவர் அந்தந்த பொறுப்புகளை சரியாக செய்ய வேண்டும். ஆனால் இன்று பல இளைஞர் யுவதிகள் மத்தியிலே வந்து உழைப்பு என்பது, வேலைக்கு செல்வது என்பது, வேலை இல்லை என்பது ஒரு புறம் இருக்க, வேலை இருந்தும் வேலைக்கு அந்த ஒழுங்குமுறையில் செல்வது என்பது கவலைக்குரிய விடயம். அதாவது தங்களுடைய செலவுக்கு ஒரு பணம் கிடைத்து விட்டதுன்னு வைத்துக்கொள்ள, ஒரு கூலி தொழிலுக்கு போகிற ஒரு மேசன் கூலியா இருக்கின்றவர் தனக்கு ஒரு நாள் போகிறார், போய் தனக்கான அன்றைய உழைப்பை வேண்டிக் கொண்டு அந்த பணம் அவருக்கு தன்னுடைய தேவைக்கும் செலவுக்கும் போதுமாக இன்றைய நாள் 2 நாள் இருக்கிறது என்றால் அவர் அந்த 2 நாட்களும் வந்து அனுபவிப்பார் நன்றாக. அடுத்த 2 நாள் வேலைக்கு போக மாட்டார். வேலைக்கு போன பணத்தை அன்று வாங்கி வந்து அதை செலவழித்து அந்த செலவழிக்கின்ற நாள் வரை அந்த வேலைக்கு போகாமல் அடுத்த 2 நாளுக்கு பின்பு வேலைக்கு போகின்ற பொழுது அங்கே பிரச்சனைகள் சிக்கல்கள் உருவாகும். ஆகவே தினமும் அந்த ஒழுங்குமுறையிலே வந்து உழைப்பு என்பது சீரமைக்கப்படுகின்ற பொழுதுதான் அது சிறப்பாக இருக்கும். இன்று இளைஞர் சமூகம் இவ்வாறு தங்களுடைய திறன்களை வெளிக்காட்டாமையினால் தான் இந்த போதை கடுமையாக இந்த உலகத்திலே வந்து பாரிய நாங்கள் போதையினால் வந்து உயிர் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா அலிஸ்டா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் கடமைகளும் பொறுப்புகளும் இருக்கின்றன. ஆனால் யார் யாரெல்லாம் இந்த கடமைகளையும் பொறுப்புகளையும் இன்றைய காலத்தில் நிறைவேற்றுகின்றோம் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கின்றது. எங்களுக்கென்று பல கடமைகள் இருக்கின்றது. நாங்கள் சிலவற்றை தெரிந்திருக்கின்றோம், சிலவற்றை அறியாமல் இருக்கின்றோம். ஆனால் அந்த கடமைகளையும் பொறுப்புகளையும் சரிவர நிறைவேற்றுகின்ற போதுதான் நாங்கள் வாழ்க்கை வாழ்வதற்குரிய ஒரு அர்த்தத்தை பெறுகின்றோம். ஒரு குடும்பம் என்று பார்க்கின்ற போது பெற்றோருக்கும் கடமை இருக்கும், அதே சமயம் பிள்ளைகளுக்கும் கடமை இருக்கும். பெற்றோருக்கு என்ன கடமை என்று சொன்னால் பிரதான கடமையாக பிள்ளைகளை சரிவர வளர்த்தல், பிள்ளைகளுக்கான தேவைகளை நிறைவேற்றுதல் என்பன வந்து பெற்றோருடைய பிரதான கடமையாக இருக்கின்றது. இன்றைய காலத்தில் வந்து எல்லோருமே வந்து உழைக்க வேண்டும் என்பது ஒரு பிரதான ஒரு விடயம். அதை நாங்கள் இல்லை என்று சொல்லவில்லை. ஏனென்று சொன்னால் உழைத்தால் தான் நாங்கள் உணவை உண்ண முடியும். அது மாத்திரமல்லாமல் பல்வேறு எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். மாறாக இன்றைய கால பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் தாய் தந்தை இருவருமே வேலைக்கு சென்று விடுவார்கள். வேலைக்கு சென்று விட்டு வந்து பணத்தை பிள்ளைகளுக்கு கொடுப்பார்கள். பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் வாங்கி கொடுப்பார்கள், எந்த ஒரு குறையும் வைக்காமல். ஆனால் பெற்றோர்கள் பிள்ளைகளோட நேரத்தை செலவழிக்கின்றார்களா என்று கேட்கின்ற போது அநேகமாக இன்றைய காலத்தில் இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம், எனக்கு நேரம் இல்லை, வேலை சுமை அதிகமாயிருக்கின்றது, பிள்ளையுடன் நேரத்தை செலவிட்டால் யார் வேலைக்கு போவது, இவ்வாறான கேள்விகளை அவர்கள் கேட்கின்ற நிலைப்பாடு காணப்படுகின்றது. இது முற்றுமுழுதாக நாங்கள் குறைக்க வேண்டிய ஒரு செயற்பாடாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்றைய காலத்தில் பிள்ளைகளுக்கு கல்வியாக இருக்கட்டும் அதிக அளவான ஒரு மன அழுத்த நிலை காணப்படுகின்ற போதில் நாங்கள் பிள்ளைகளை தனியாக விட்டுவிட்டு வேலைகளுக்கு செல்கின்ற போது அந்த தனிமை உணர்வு பிள்ளைகளிடையே தொற்றிக் கொள்கின்றது. இதனால் பிள்ளைகள் மத்தியில் உளநலம் சார்ந்த நோய்கள் அதிகளவு சிறு வயதிலே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகின்றது. அது மாத்திரமல்லாமல் பெற்றோர்கள் இவ்வாறு தனியாக பிள்ளைகளை விட்டு செல்வதன் மூலம் வந்து பிள்ளைகள் தவறான வழியில் நடப்பதற்கான சாத்தியப்பாடுகளும் காணப்படுகின்றது. ஆகவே பெற்றோர்களாகிய நாம் கவனிக்க வேண்டிய பிரதான விடயங்களில் ஒன்று, பிள்ளைகளை சரியாக வளர்க்க வேண்டும். பிள்ளைகளுக்காக நாங்கள் நேரத்தை ஒதுக்க வேண்டும். அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள், எதிர்காலம் குறித்து என்ன சிந்தித்திருக்கிறார்கள், அவர்களுடைய விருப்பம் என்ன, தேவை என்ன என்பது குறித்து கண்டறிந்து அவர்களை சரியான பாதையில் வழிநடத்த வேண்டியது பிரதான ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. நாங்கள் பிள்ளைகளுக்காக இவ்வளவுதான் உழைத்தாலும், என்னத்தை தான் கொண்டு வந்து கொடுத்தாலும், பிள்ளைகளுக்கு பிடித்த எதையும் வாங்கி வந்து கொடுத்தாலும், பிள்ளைகளுக்காக அந்த செலவழிக்கின்ற நேரம் ஒரு பொன்னான நேரமாக இருக்கின்றது. பிள்ளைகளுடைய மன விருப்பங்கள், இன்று பாடசாலைக்கு போய் பிள்ளை வந்திருக்குன்னு சொன்னால் பாடசாலையில் என்ன நிகழ்ந்தது என்று கேட்கின்ற போதுதான் ஒரு சண்டை நடந்திருந்தாலோ அல்லது ஆசிரியர் அடித்திருந்தாலோ எந்த ஒரு விடயமாகவும் எங்களுக்கு தெரிய வரும். நாங்கள் மாறாக கேட்காமல் என்ன செய்வோம்? பிள்ளைகள் ஒரு பிரச்சனையை அதிகமாகி பிள்ளை பாடசாலையை விட்டு நிறுத்துகின்ற சந்தர்ப்பத்தில் தான் நாங்கள் போய் கேட்போம், ஏன் என்ன நடந்தது என்று சொல்லி. இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு பெற்றோர்கள் காரணமாக இருக்கிறார்கள். பிள்ளைகளுடன் நேரத்தை செலவழித்து பிள்ளைகளுடைய ஒவ்வொரு நாள் தினசரி வாழ்க்கை நடைமுறைகளையும் அவதானித்து வருகின்ற போதுதான் பிள்ளைகள் சரியான வகையில் வளர்வார்கள். அது மாத்திரமல்லாமல் வந்து பிள்ளைகளை வளர்ப்பதற்கு பெற்றோருடைய கடமைகளை நாங்கள் இன்னும் பார்க்கின்ற போது வாழ்க்கைக்கு பிரதானமாக இன்றைய காலத்தில் இருப்பது கல்வி என்று தான் கூற வேண்டும். பலர் வறுமை நிலை காரணமாக பிள்ளைகளும் என்ன செய்வது, என்னுடைய குடும்பத்தை கொண்டு நடத்த வேண்டும் என்பதற்காக சிறு வயதிலேயே வேலைக்கு சென்று விடுவார்கள். சில பெற்றோர்களுக்கு வந்து எந்த வகையிலும் உழைக்க முடியாத ஒரு நிலை காணப்படும். ஆகவே பெற்றோர்கள் பிள்ளைகளை வேலைக்கு அமர்த்தி விடுவார்கள். இது பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை பாதிக்கும் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எதிர்காலத்தில் எங்களுடைய பிள்ளை என்னை போலதான் வரப்போகின்றது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். என்று சொன்னால் உதாரணமாக ஒரு தாய் தான் வறுமை நிலையிலிருந்து பிள்ளையை கல்வியிலிருந்து நிறுத்திவிட்டு கடைக்கோ அல்லது எங்கேயோ வந்து வேலைக்கு அனுப்புகின்ற போது பிள்ளையினுடைய படிப்பு அத்துடனே நிறுத்தி வைக்கப்படுகின்றது. எதிர்காலத்தை பிள்ளைக்கு திரும்ப முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படுவதில்லை. ஆகவே திரும்பவும் அதே சுற்றுவட்டத்தில் தான் இயங்கிக் கொண்டிருக்க போகிறார்கள். மாறாக அந்த தாயோ தந்தையோ கடினப்பட்டு பிள்ளையை கற்பிக்கின்ற போது அந்த பிள்ளை ஒரு தொழிலுக்கு சென்று குடும்பத்தை முன்னேற்றி தன்னுடைய சகோதரர்கள் என்று சொல்லி ஒவ்வொருவர்களையும் முன்னேற்றி வாழ்க்கையை அழகாக கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சரி, இவ்வாறாக பெற்றோருடைய கடமைகள் அதிகளவாக இருக்கின்றது. பிள்ளைகளுடைய கடமைகள் என்னவென்று சொல்லி பார்க்கின்ற போது பெற்றோர்கள் தங்களுடைய குடும்பத்தினுடைய மதிப்பை சமூகத்தில் பாதுகாக்க வேண்டியது மிக பிரதான ஒன்றாக காணப்படுகின்றது. பெற்றோர்கள் கடினப்பட்டு உழைத்து பிள்ளைகளுக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி கொடுத்து நேரமெல்லாம் செலவழித்து எல்லா தேவைகளையும் செய்கின்ற போது சில சமயங்களில் பிள்ளைகள் தவறிழைக்கின்றார்கள். இதனால் சமூகத்தில் கூறப்படுகின்ற விடயம் என்ன? குறித்த நபருடைய தந்தையார் அந்த தந்தையாருடைய பெயரை சொல்லித்தான் அவருடைய மகன் தான் இவ்வாறான வேலைகளை செய்தார், அவருடைய மகள் தான் என்று சொல்லி பெயர்களை சுட்டி காட்டுகின்ற போது அது பெற்றோருக்கு ஒரு மனக்குறையை ஏற்படுத்திவிடும். ஆகவே பிள்ளைகளாகிய நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் பெற்றோர்களை சமூகத்தில் மதிப்பு மிக்கவர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் ஒழுக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட ரீதியில் ஒழுக்கமுடையவர்களாக இருக்கின்ற போதுதான் நல்ல ஒரு சமுதாயத்தை, நல்ல ஒரு சமூகத்தை உருவாக்கி கொள்ள முடியும். நாங்கள் என்ன செய்கின்றோம்? மற்றவன் இவ்வாறு செய்கின்றான், அவன் மற்றவனுடைய தொலைபேசி எடுக்கின்றான் என்று சொல்லி ஒவ்வொரு பிரச்சனைகளை நாங்கள் மற்றவர்களை சுட்டி காட்டிக் கொண்டிருக்கிறோம். அந்த பிரச்சனைகள் எங்கள் மத்தியில் இருக்கின்றதா? நாங்கள் அவ்வாறு செயற்படுகின்றோம்? அவற்றை எங்களிடமிருந்து திருத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறு ஒழுக்கத்தை நாங்கள் பேணி நடக்கின்ற போது சமூகத்திலே எல்லோருமே நட்பிரஜையாக வாழ்வதன் மூலம் ஒரு சிறந்த சமூகத்தை உருவாக்கி கொள்ள முடியும். அது மாத்திரமில்லாமல் ஒரு கவலைக்குரிய விடயம் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னன்னு சொல்லி பார்க்கின்ற போது பிள்ளைகள் நன்றாக வளர்த்து பெற்றோர்கள் ஒரு நிலைக்கு கொண்டு வந்து ஒரு தொழிலுக்கு சேர்த்து சந்தோஷமாக பெற்றோர்கள் பார்த்து கொண்டிருக்கிற அதே சமயம் பிள்ளைகள் என்ன செய்வார்கள்? எனக்கு பெற்றோர்களை பார்க்க நேரமில்லை, நான் வேலைக்கு சென்று விடுவேன், என்னுடைய அம்மாவை யார் பார்ப்பார், என்னுடைய அப்பாவை யார் பார்ப்பார், நான் கொண்டு வயோதிப இல்லத்தில் விட்டுவிட்டால் அதற்கான நபர்கள் இருக்கிறார்கள், சரியான நேரத்தில் உணவை கொடுப்பார்கள், சரியான நேரத்தில் மருந்து மாத்திரைகள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் கொடுப்பார்கள், கவனித்துக் கொள்வதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள். ஆகவே வயோதிபர் இல்லத்தில் சேர்த்து விடுவோம் என்று சொல்லி பெற்றோர்களை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னர் வயோதிபர் இல்லத்துக்கு கொண்டு சென்று விடுகின்ற ஒரு நிலைமை இன்றைய காலத்தில் பெருகி வருகின்றது என்றுதான் கூற வேண்டும். முடிந்த வரைக்கும் நாங்கள் எங்களுடைய பெற்றோரை எங்களுடன் வைத்து பாதுகாப்பதன் மூலமே மன திருப்தியை பெற்றுக்கொள்ள முடியும். அது மாத்திரமல்லாமல் பெற்றோர்கள் எங்களை சிறு வயதிலிருந்தே பார்த்து பார்த்து அன்பாக வளர்த்திருப்பார்கள். ஒரு வயதின் பிற்பாடு நாங்கள் ஒரு நிலைக்கு வந்ததன் பிற்பாடு எங்களுடைய பெற்றோர்களை உதறி தள்ளுவது ஒரு சரியான செயல் அல்ல. எங்களுடன் என்னதான் கஷ்டம் இருந்தாலும், எங்களிடம் பண வசதி இல்லாவிட்டாலும் பெற்றோர்கள் எங்களுடன் வாழ வேண்டும் என்று சொல்லித்தான் நினைப்பார்கள். ஆகவே முடிந்த வரைக்கும் நாங்கள் பெற்றோரை இந்த வயோதிபர் இல்லங்களுக்கு அனுப்புவதை குறைத்துக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமில்லாமல் எங்களால் முடிந்த வரைக்கும் பெற்றோருடைய இறுதி காலம் வரைக்கும் எங்களுடனே வைத்து பார்த்துக் கொள்வது மிக மிக அவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. இதை நாங்கள் குடும்ப பொறுப்புகள் என்று சொல்லி சொல்லுவோம். மனிதர்களாகிய எங்களுக்கு வெவ்வேறு கடமைகள், வெவ்வேறு பொறுப்புகள் இருக்கும். உதாரணமாக பார்க்கின்ற போது ஒரு பாடசாலைக்கு செல்கின்றோம் என்று சொன்னால் பாடசாலையில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், பாடசாலைக்கான பொறுப்புகள் இருக்கும். நாங்கள் ஒரு மாணவனாக என்ன செய்ய வேண்டும், பாடசாலையினுடைய அந்த பாடசாலைக்கு இருக்கின்ற மதிப்பை நாங்கள் கெடுக்காதவர்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் ஒரு ஒழுக்கம் உள்ள மாணவர்களாக இருக்க வேண்டும், ஆசிரியர் சொற்படி நடக்க வேண்டும். இவ்வாறாக ஒவ்வொரு பொறுப்புகளும் எங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. சமூக மட்டத்தில் பார்க்கின்ற போது சமூகத்தில் ஒரு நிகழ்வு நடக்கின்றது, ஒரு பொது நிகழ்வு நடக்கின்றது என்று சொன்னால் நாங்கள் எங்களால் முடிந்த உதவியை செய்யலாம். காசு தான் கொடுக்க வேண்டும், அல்லது அந்த அவர்கள் பரிசு பொதிகள் வழங்குகின்றார்கள் என்று சொன்னால் அந்த பரிசு பொதிகள் தான் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் இல்லை. மாறாக எங்களால் முடிந்த உதவியை அந்த நேரத்தில் வந்து அவர்கள் வந்து அதற்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து செய்கின்ற போது அதற்கு நாங்கள் உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். ஒரு சிறிதளவு உதவியாக இருந்தாலும் எங்களுக்கு ஒரு பொறுப்பாக இருக்கின்றது. ஒரு சமூகத்தில் நாங்கள் இருக்கின்றோம், அந்த பொது நிகழ்வுகளில் நாங்கள் பங்கேற்க வேண்டும். பொதுமக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் கண்டறிகின்ற போதுதான் அவ்வாறான பிரச்சனைகள் எல்லாம் சமூகத்தில் இருக்கின்றது என்பது எங்களுக்கு தெரிய வரும். சிலரை பார்க்கின்ற போது வீட்டிலே இருப்பது ஒரு நல்ல குணம் என்று சொல்லி நினைத்து வீட்டிலேயே இருந்து விடுவார்கள். சமூகத்தில் யாருடனுமே கதைக்க மாட்டார்கள். இவ்வாறானவர்களுக்கு வெளியில் என்ன பிரச்சனை நடக்கிறது சொல்லி தெரியாது. ஒரு பிரச்சனை வந்தால் எவ்வாறு சமாளிக்க வேண்டும் என்பது சொல்லி தெரியாது. ஆகவே நல்ல விடயங்களில் நாங்கள் பங்கேற்க வேண்டும். அதற்காக சமூகத்திற்கு எங்களுக்கு பொறுப்புகள் இருக்கிறதுன்னு சொல்லி நாங்கள் வீதிகளிலே போய் நின்று எங்களுடைய அந்த பொழுதுபோக்குக்காக நேரத்தை கழிப்பது அது ஒரு தவறான செயல். மாறாக ஒரு நல்ல விடயம் சமூகத்தில் நடக்கிறது என்று சொன்னால் அந்த சமூகத்தில் நாங்களுமே பங்கேற்று எங்களால் முடிந்த உதவிகளை வழங்க முடியும். இது போலதான் நாட்டிற்கும் நாங்கள் அதிகளவான பொறுப்புடையவர்களாக இருக்கின்றோம். சட்டத்திட்டங்களை பேணுதல், நாட்டிற்கான அதற்கான தனித்துவமான ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு தனித்துவமான சட்டங்கள் இருக்கும், அவற்றை நாங்கள் பேணலாம். அவ்வாறான சட்டங்களை நாங்கள் பேணுகின்ற போது நாட்டில் பல்வேறு இந்த தவறுகள் நடப்பதை வந்து குறைத்துக் கொள்ள முடியும். சிறைச்சாலைகளுக்கு இன்றைய இளைஞர்கள் இன்றைய காலத்தில் சிறைச்சாலைகளுக்கு நபர்கள் இன்றும் செல்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? சட்டவிரோதமான செயல்களை செய்கிறார்கள். சட்டவிரோதமான செயல்களை ஏன் செய்ய வேண்டும்? சட்டங்கள் வந்து எங்களுக்காகத்தான் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. நாங்கள் நன்றாக வாழ வேண்டும், எங்களுடைய சமூகத்தை நன்றாக கட்டியெழுப்ப வேண்டும், எங்களுடைய நாடு ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு நாட்டிலுமே சட்டங்கள் முன்வைக்கப்படுகின்றன. அந்த சட்டங்களை நாங்கள் பின்பற்றி வாழ்கின்ற போது ஒரு நாட்டையும் திருப்திகரமான ஒரு நாட்டை நாங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். ஆகவே மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிலையில், ஒவ்வொரு நேரத்தில், ஒவ்வொரு வயதில் அவர்களுக்கான கடமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. சிறு வயதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட வயது வரை அவர்களுக்கு இறக்கும் வரையே ஒரு கடமைகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன என்று சொல்லி சொல்லலாம். சிறு வயதில் சிறுவர்களாக நாங்கள் சரியாக செயற்பட வேண்டும். இளம் வயதில் ஒரு பாடசாலைக்கு செல்கின்ற பருவத்தில் அதற்கு ஏற்றால் போல் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். சமூகத்துக்கு பொறுப்புடையவர்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் வளர்ந்து ஒரு திருமணம் செய்ததற்கு பிற்பாடு கூட எங்களுடைய பெற்றோரை நாங்கள் குடும்ப ரீதியாக பாதுகாக்க வேண்டும். வேறு நபர்களுடைய கதைகளை கேட்டு அல்லது வேறு நபர்கள் இவ்வாறு இருக்கின்றார்கள் என்பதற்காக எல்லாம் நாங்கள் பொறுப்பற்றவர்களாக மாறிவிடக் கூடாது. யார் என்ன செய்தாலும் எங்களுடைய பொறுப்புகள் கடமைகளை நாங்கள் சரியாக நிறைவேற்றுகின்ற போது எங்களுடைய வாழ்க்கையும் திருப்திகரமான வாழ்க்கையாக அமையும். அது மாத்திரமல்லாமல் இந்த ஒவ்வொரு பொறுப்புகளும் கடமைகளையும் நாங்கள் நிறைவேற்றுகின்ற போது எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய சந்ததியினரும் அதை பார்த்து பின்பற்றுவார்கள். அவ்வாறு ஒவ்வொரு கடமைகளையும் அவர்கள் நிறைவேற்றி கொண்டு வருகின்ற போது ஒரு சமூகமானது ஒரு அழகான எல்லா பொறுப்புகளும் நிறைவேற்றப்பட்ட சமுதாயமாக எங்களுடைய எதிர்கால சமுதாயம் மாறும் இல்லையா?
உண்மையிலே. ஆகவே எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எங்களுடைய கடமைகளை நேர்த்திகளை பொறுப்பாக அதை செய்தால், நேர்த்தியாக செய்தால் உண்மையிலே இந்த உலகத்தில் எல்லா விடயங்களுமே சரியாக நடைபெறும். அதுதான் உண்மை. இதை சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் என்றும் அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி.
கலனிஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.